அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்வதில் பல சிக்கல்கள் நிகழ்ந்திருக்கிறது. அது குறித்து தான் தமிழ்நாடு அரசியலில் கடந்த 2 நாட்களாக பூகம்பங்கள் கிளம்பி வருகிறது. அது குறித்து இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். தஞ்சை மண்ணில் பொய்யை விதைத்து விவசாயிகளின் வாக்குகளை அறுவடை செய்ய நினைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எண்ணம் டெல்டா காரர்களான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் ஒருபோதும் நிறைவேறாது. பொய்களை அவதூறுகளை முறியடித்து விவசாயிகளுக்கு என்றும் துணை நிற்போம் அப்படின்ட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ்ல ட்விட்டு போட்டிருக்கிறாங்க. எதுக்காண்டி இவர் இப்படி ட்விட்டு போட்டிருக்காரு, இ.பி.எஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை reporter Premkumar. First of all, EPS அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தஞ்சாவூரில் விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் என்ற தகவல் அறிந்து அங்கு நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கிறார். அந்த பார்வையிட்ட வீடியோக்கள் இணையதளத்தில் முழுவதுமாக வைரலாகிவிட்டது. அவர் அங்கே சென்று என்ன நடந்தது அப்படின்னா, அந்த நெல்கள்லாம் இருக்கா, கிட்டத்தட்ட அறுவடை செய்யப்பட்டு 20 நாட்களுக்கு மேலான நெல்கள் கனமழை காரணமாக மழையில் நனைந்து அந்த நெல்கள் முளைத்து விட்டது. அது சிறியதாக முளைத்தாலும் சரி பெரியதாக முளைத்தாலும் சரி, நெல் முளைச்சிட்டு அப்படின்னாலே அது அவ்வளவுதான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த முளைத்த நெற்களை இவர் பார்வையிட்டு விவசாயிகளிடம் தங்களுடைய புகார்களை கேட்டு தெரிவித்துக் கொண்டார். இதுதான் தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவ்வாறு ட்வீட் போடுவதற்கு காரணமாக இருக்கிறது. அவ்வாறு பார்க்கப்படும் பொழுது நம்ம எடப்பாடி ஐயா அன்று நடந்தது என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது, நிவாரணம், அதாவது பயிர் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது, இதற்கு விவசாயிகளுக்கு நிவாரணமானது நீங்கள் கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா விவசாயிகள் வயிற்றில் அடிப்பது ஒரு மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். அதை அரசு செய்யவே கூடாது, அரசுன்னு இல்லை யாருமே அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் கோரிக்கையா இருக்கு. சரி, ரைட்டு. 20 நாட்களுக்கும் மேலான பயிர்களை நீங்கள் கொள்முதல் செய்யவில்லை, கொள்முதல் நிலையங்களில் போய் கொள்முதல் செய்யவில்லை, அந்த காரணத்தினால பயிர் முளைத்து விட்டது. இதற்கு விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். ஏன்னா இரவு பகல் பாராமல் மழை வெயில் பார்க்காமல் கடினமாக உழைத்திருக்கிறார்கள் விவசாயிகள். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அவர்கள் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கட்டாயமான முறையில் அளிக்கப்பட்டே ஆக வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்கிறார். ஏன் செய்யலை? ரெண்டாவது, அந்த அறுவடை செய்யப்பட்ட நெற்பயிர்களை எதற்காண்டி அந்த நெற்பயிர்கள் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படவில்லை, வாங்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் பதில் அளிக்கவில்லை. அதே போல நேற்றைய தினம், அதாவது ஐயா எடப்பாடி வந்து பார்வையிட்ட பிறகு, அந்த வீடியோ வைரலான பிறகு 150 அலுவலர்களை, அதிகாரிகளை திமுக அரசு அந்த இடத்திற்கு அனுப்பி தற்போது ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் இந்த அதிகாரிகள் எங்கு சென்றனர் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுல தப்பு இல்லையே, தப்பே இல்லை. அதே போல அந்த துறை அமைச்சரை சுட்டிக்காட்டி இருக்கிறார் எடப்பாடியார். அந்த துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவரிடம் சென்று இதனை கொண்டு செல்லும் பொழுது அவர் கூறியிருக்கக்கூடிய விளக்கம், அதிமுக ஆட்சி காலத்தில் நெற்பயிர்கள் அதிகமாக முளைத்தது இங்கே கம்மியாக தானே முளைச்சிருக்கு, சரி ரைட்டு, இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இது ஒரு துறை அமைச்சர் பேசக்கூடிய ஒரு பதிலே கிடையாது. டெல்டாக்காரர்கள் டெல்டாக்காரர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். மழைக்காலங்கள் அதிகமாக வரப்போகிறது, மழை அதிகம் பெய்ய போகிறது அப்படின்ட்டு தெரியும். அப்படிங்கும்போது விவசாயிகள் கொண்டு வர்ற நெல் மூட்டைகளை நீங்க வாங்கினாதான் என்ன? அதற்காக கூடுதலாக மையங்கள் அமைச்சு, நெல் கொள்முதல் மையங்களை அமைச்சு நீங்கள் அந்த நெல் மூட்டைகளை உடனடியாக பெற்றுக்கொண்டால் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்ததாக இது குறித்து மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களும் கருத்து கூறியிருக்கிறார். அதை பற்றியும் பார்ப்போம். எல் முருகன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தஞ்சை, நாகை, திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த மழையால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல விவசாயிகளும் ஈக்குவலாக பாதிக்கப்படுகின்றனர். விவசாயிகள் கொண்டு வர்ற, அதாவது விவசாயிகள் தங்களுடைய வியர்வையை சிந்தி, ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைத்த அந்த பயிர்கள், நெற்பயிர்கள் அறுவடை செய்து கொண்டு வரும் பொழுது அரசு அதை வாங்க மறுக்கிறது. விவசாயிகள் 100% நெல் மூட்டைகளை கொண்டு வர்ற பட்சத்துல 40% தான் அதில் கொள்முதல் செய்யப்படுகிறது அரசால். மிச்சம் 60% எங்க வைப்பாங்க? அப்படியே இதனை கொள்முதல் செய்வதற்கு 40 ரூபாய் ஒரு மூட்டைக்கு கமிஷனாக பல இடங்களில் பெறப்படுகிறது. இது ஒரு குற்றச்சாட்டாக தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அந்த 40 ரூபாய் குறித்தும் எந்த பதிலும் எழுப்பப்படவில்லை. அதே போல 40% நெல் மூட்டைகள் தான் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. மிச்சம் எங்க போகுதுன்னு தெரியல. அதே போல அந்த கொள்முதல் செய்யப்பட்ட 40% நெல் மூட்டைகளுமே இன்று வரை அரிசியாக்கப்படவில்லை. அரவை மிஷின்ல கொடுத்து அதை அரிசியாக மாற்றப்படவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அப்போ அரசு விவசாயத்தில் எந்த அளவிற்கு பின்தங்கிய நிலையில் செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது அரசின் முழுக்க முழுக்க திமுக அரசின் அலட்சியம் அப்படின்ட்டு எல் முருகன் இதை விளக்குறாரு. நெல்கள் முளைத்திரும், அதாவது நெல்லை வந்து அறுவடை பண்ணி நீங்கள் மழையில நனைய வச்சிங்க அப்படின்னா அது முளைத்து விடும். முளைத்துடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது, அது வேஸ்ட் அப்படின்ட்டு தான் அர்த்தம். அதே போல இது குறித்து நயினார் நாகேந்திரன் அவர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார். இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்த ஒரு பாயிண்டை இவர் இங்க பேசியிருக்கிறாரு. புகார் அளிக்கல எந்த விவசாயியும், அதாவது இது குறித்து, அதாவது தஞ்சையில் எடப்பாடியார் போய் விசிட் பண்ணாருல்ல, அந்த இடத்துல இருந்து எந்த புகாரும் மாவட்ட ஆட்சியருக்கும் அரசுக்கும் விவசாயிகள் சார்பில் இருந்து அளிக்கப்படலை. அதனால இது ஒரு முழுக்க முழுக்க நடத்தப்பட்ட நாடகம். விவசாயிகளுடைய ஓட்டை திருடுவதற்காக அதிமுக அப்படிங்கிற ஒரு பிரதான எதிர்க்கட்சி நடத்திய நாடகம் அப்படின்ட்டு இதை விளாசி இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அங்கு விவசாயிகள் படுகின்ற துன்பத்தை நேரடியாக பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அதே போல நயினார் நாகேந்திரன் தெளிவாக ஒரு விஷயத்தை விளக்கியிருக்கிறார். அதாவது தமிழக அரசு பயிர் சாகுபடி அப்படிங்கிற பேர்ல 5000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறது. 5000 கோடி ரூபாய் நிதியில் கிட்டத்தட்ட 95% நாங்கள் செலவழித்து விட்டோம், பயிர்களை பாதுகாப்பதற்காக அந்த பணம் செலவிடப்பட்டது அப்படின்ட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். செலவு செய்யப்பட்ட அந்த 5000 கோடி ரூபாய் பணம் எந்தெந்த வழிகளில் செலவு செய்யப்பட்டது, அந்த செலவு செய்யப்பட்ட பணத்திற்கான பணிகளை முதலமைச்சர் அவர்களால் கண்ணில் காட்ட முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அப்படி நீங்க 5000 கோடி ரூபாயை செலவழிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் 5% தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. 5%ங்கிறது ரொம்ப கம்மி, 50 கோடி ரூபாய் தான் அப்படின்ட்டு பார்க்கும்போது மிச்சம் அவ்வளவு கோடி ரூபாய் பணங்கள் செலவழிக்கப்பட்டும் எதற்காக இன்றைக்கு விவசாயிகள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்? இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் 2024 ரெயின் வர்றதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. 4000 கோடி ரூபாயில நாங்கள் 92% செலவழித்து விட்டோம், மிச்சம் 8% எங்கள்கிட்ட கையிருப்பு இருக்கு பணம், அதை நாங்கள் நிவாரணத்திற்காக பயன்படுத்திக் கொள்வோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் மழை வந்து முடித்த பிறகு நாங்கள் வந்து 45% தான் செலவு பண்ணியிருக்கோம், இன்னும் எங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க லக்குப்படி போன வருஷம் மழை நிறையா பெய்யாம தண்ணி நிற்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதி கனமழை பெய்து கூட சென்னை மாநகராட்சியில் இதுவரை தண்ணீர் தேங்கவில்லை, தண்ணீர் எந்த இடத்திலும் தண்ணீரை பார்க்க முடியவில்லை என்று மக்கள் பாராட்டி தள்ளுகின்றனர் எங்களை. அவ்வாறாக இந்த ஸ்டாலின் அரசு அவ்வளவு உத்வேகத்துடன் செயல்பட்டு இருக்கிறது அப்படின்ட்டு அடிச்சு விட்டுருப்பாங்க. ஆனா அவங்களுடைய பேட் லக், மழை கொட்டிச்சு, அந்த 4000 கோடி ரூபாய் அதற்கான கணக்குகளை மத்திய அரசும் மக்களும் சேர்ந்து கேட்க ஆரம்பிச்சாங்க, மாட்டிக்கிட்டாங்க. அதே போல இந்த நெல் சாகுபடி முறைகேட்டிலும் நிறைய முறைகேடு நடந்திருக்கு. அதை வெளியில் கொண்டு வருவதற்காக நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் வயிற்றில் தயவு செஞ்சு அடிக்காதீங்கள். எந்த எந்த இடத்துல எல்லாமோ கொள்ளையடிக்க முடியுமோ அடிச்சாச்சு, பாத்ரூம்ல கூட கை வச்சாச்சு. ஆனால் விவசாயிகளிடம் கொஞ்சம் கரெக்டா இருங்க அப்படிங்கிறத மட்டும் கேட்டுக்கொள்ள மக்கள் ஆசைப்படுகின்றனர். அதே போல இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள்ல லட்சக்கணக்கான டன் நெல் மூட்டைகள் நாஸ்தியாக்கப்பட்டிருக்கின்றனர். விவசாயிகள் அந்த லட்சக்கணக்கான டன் நெல் மூட்டைகளை அறுவடை செய்து வைத்து வீணாயிருக்கின்றன. அதனை அரசு கொள்முதல் செய்யாமல் தள்ளி வைத்திருக்கின்றன. இதற்கு காரணம் என்ன? உடனடியாக அரசு கொள்முதல் செய்யாமல் இருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் விவசாயிகள் எவ்வளவு நெல் கொண்டு வருகிறார்கள் என்பதை கணக்கிட்டு இல்லை, விவசாயிகள் கொண்டு வர்ற அவ்வளவு நெல் மூட்டைகளையுமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட். ஆனால் இந்த கவர்மெண்ட் ஒரு நாளைக்கு 700ல 800 நெல் மூட்டைகள் மட்டும்தான் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அதுலேயும் கெப்பாசிட்டி அப்படின்ட்டு பர்ச்சேஸ் பண்றாங்க. அப்படி கொள்முதல் பண்ற இடத்திலும் 40 ரூபாய் கமிஷன் யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படுது அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வேற எழுந்திருக்கு. அந்த குற்றச்சாட்டு குறித்து விரிவாக நாம் வரும் காலங்களில் தான் தெரிந்து கொள்ள முடியும். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் படி பார்க்கும் பொழுது அந்த 40 ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய காசு விவசாயிகள் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது. அவர்களிடமிருந்து அவர்களுடைய உழைப்பை சுரண்டுவது அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான விஷயம். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு முக்கிய நிகழ்வு உங்கள்கிட்ட பகிரணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். தீபாவளி தினத்தன்று தமிழ்நாட்டில் 786 கோடி ரூபாய்க்கு மது விற்பனையானது அமோகமாக நடைபெற்றிருக்கிறது. 786 கோடி ரூபாய் தீபாவளி பண்டிகை தினங்களில் மது விற்பனை அமோகமாக நடைபெறுவது இது முதல் முறை அல்ல, இது வழக்கமாக நடைபெறுவது தான். ஆனால் இதில் தற்போது ஒரு கால்குலேஷனை நம்ம போட வேண்டும். 786 கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கின்றன அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இதில் 10 ரூபாய் என்று கமிஷன் எடுத்துக்கொண்டால் எவ்வளவு அமௌண்ட் சேர்ந்திருக்கும் என்று நீங்கள் கால்குலேட் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல பல நேரங்களில் விவசாயிகள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். அது நடைபெறாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலாம்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.